வணக்கம்ப்பா. நான் கா ஏந்திரிச்ச மாயமே இப்போ மத்தியானம் ஏந்திரிச்ச மாயமே வந்து சரியான வந்து டென்ஷனில் இருக்கேன் நான். எப்போ ஒரு டிரைவர் கூட ஒரு டிரைவர் கூட சரியான டிரைவரே எனக்கு வந்து அமையவே மாட்டேங்குது. சரியான மெண்டலாக இருக்கானுங்க போல. சொல்லி வைக்கிறான், மெண்டலாக மறந்துடுறேன். அதோட ஏன் புருஷங்காரன் இருக்கேன் பார்த்தியா, ஏன் புருஷங்காரன் வர வர சைக்கோவாக மாறிக்கிட்டே வர்றான். அந்த ஆள் அந்த ஆள் வர வர சைக்கோவாக மாறுறான். வேலை வேலை இந்த ஆள் பக்கத்தில் நான் போகிறதே கிடையாது. வேற மாதிரி மாறிட்டார் என் புருஷன்காரன்லாம், வேற மாதிரி மாறிட்டார். எனக்கு நான் என்ன பண்ணுறது? ஒரு விஷயத்த ஒரு விஷயம் நம்ம சொன்னோம்னா அதை வந்து ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. ஆ கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆளுக்கு சொன்ன அந்த ஆளுக்கு சொன்ன பேச்சு கேட்கணும். சொன்ன பேச்சு கேட்கலன்னா அது கேட்குற வரைக்குமே அடிப்பாங்க, கேட்குற வரைக்குமே அடிப்பாங்க. மாடு மாடு சொன்ன பேச்சு கேட்காது. என்ன இப்போ என் மேலெல்லாம் கையை வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் மேலெல்லாம் வந்து கையை வச்சாங்கன்னா நானாக ஓடிடுவேன், எப்படியும் ஓடிடுவேன். இல்லைன்னா இங்கே நான் திறந்தேன்னு வச்சுக்கோவேன், திறந்தேன் அப்படின்னா மூட முடியாது என் வாயை. அந்த மாதிரி இருக்குது. ஒன்று சண்டை வந்துச்சுன்னா அமைதியாக நான் இருப்பேன், அப்படியே இருப்பேன். இல்லை நான் திறந்தேன் அப்படின்னா திறந்தது திறந்த வாக்கிலே ஆகி போயிடுவேன் நான். வர வர வயசாவ வயசாவ மூளையே ஒவ்வொருத்தனுக்கும் வேலை செய்ய மாட்டேங்குது. ஆ ஒரு பக்கம் போகிறதுன்னு ஒரு டிரைவர்கிட்ட வந்தால், ஆ சரி பாப்பா, ஆ வந்துடுறேன் பாப்பா, ஆ செஞ்சிடறேன் பாப்பா அப்படிங்கிறாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் போகிற டேட்டுக்கு வந்து மறந்து போகிறாங்க. நம்மளா ஃபோன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணோம். ஆ இப்போ ஒரு பக்கம் போகிற பக்கம் போகணும், வர்ற பக்கம் வரணும் அப்படிங்கிறதுல வந்து தெரிய மாட்டேங்குது. எனக்கெல்லாம் வர கோவம், எனக்கு அம்புட்டு கோவமாக இருக்குப்பா. நான் என்னத்தை நான் போய் ஓப்பனாக பேசுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியலப்பா. ஓப்பனாக பே என் புருஷக்காரனை தான்ப்பா கிழிக்கணும் நான். ஒருத்தன் மாதிரி ஓட்டுறேன். இதில் எனக்கு ரெண்டே ரெண்டு டிரைவர் தான் எனக்கு நல்ல டிரைவர். அந்த டிரைவரை நம்பி தான் நான் எங்கே வேணாலும் போகலாம். நான் இன்னும் குளிக்கணும், செய்யணும். இப்போ எனக்கு என்ன கோபம், எனக்கு என் புருஷன் நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா. எனக்கு பிடிக்கவே இல்லை, சத்தியமாக பிடிக்கல. போ கட்டுறா நீ, இனிமேல் இனிமேல் கட்டு நீ, என்னால் ஏசி இல்லாமலாம் இருக்க முடியாது, கட்டு போடு நீ. இனிமேல் நான் என்னால் ஏசி இல்லாமலாம் இருக்க முடியாதுங்க. க கரண்ட் பில்லு கட்டுறதா இருந்தால் கட்டட்டும், போய் எங்கே எவ்வளோ எவ்வளோட்டையாவது வாங்கிட்டு வந்து எல்லாம் கட்டட்டு விடு. வேற என்ன பண்ணிட்டு போ, எனக்கே இல்லாத ஏசி என்ன போய் உனக்கு என்ன அப்படி போ கட்டு கட்டுமானு. நான் இனிமேல் தான் இன்றைக்கி விடிய விடிய தான் போட்டேன் கோவத்தில். இந்த இப்போ வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் ஏசி ஓடிச்சு. நைட்டு நான் காலை நைட்டு ஏழு மணிக்கு போட்ட ஏசி இப்போ ஒன்றரை மணி வரைக்கும் ஓடிச்சு ஏசி. நான் வேணு மணிக்கே தான் போட்டேன் நான் ஏசியெல்லாம். நான் போட்டும் கட்டட்டுன்ட்டோம்.
கட்டட்டும், யார் வேணானா? என்ன ஒன்று மனசில் ஐயப்பா. ஒரு சேலை ஒன்று இருக்குது, அதில் வந்து உள்கொத்தில் வந்து கொஞ்சம் பத்தாது, அதனால ஒரு பிட்டு எடுத்துகிட்டு வந்து அதில் ஸ்டிச் பண்ணணும், அதில் தைக்கணும். ஒரு விசேஷத்துக்கு போகணும். இந்த பாரு, வேணாம், அதை கூட எது காட்டுறது கோவத்தில் இருக்கப்ப. வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் போல் தோணுது எனக்கு. வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் போல் தோணுது எனக்கு. எனக்கு வேற அடிக்கடி நெஞ்சு வலி வருது, குஞ்சு வலி வருது எனக்கு. என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு.